இன்றைக்கி பார்த்திங்கன்னா கதம்ப சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொதுவாக சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது அந்த சாம்பாரோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஹெல்த்துக்குமே சின்ன வெங்காயம் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். இப்போ தேவையான அளவு சின்ன வெங்காயம் வந்து நம்ம உரித்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிக்கிறதுக்கு டைம் ஆகும். ஆனால் பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே உரிச்சிடலாம். சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயத்தோல்லாம் நான் எடுத்துக்கிறேன். அடுத்து கழுவி வச்ச டொமேட்டோ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இப்போது தக்காளியோட ரேட் பார்த்திங்கன்னா 80 ரூபாய் வரைக்கும் போயிருச்சு 1 kg. இன்னும் நெக்ஸ்ட்டு வீக்கில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தக்காளியோட ரேட்டு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். பருப்பு வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, மஞ்சள், தேவையான தண்ணி ஆட் பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கதம்ப சாம்பார் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மாங்காய், நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை வந்து நம்ம எந்த காய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆட் பண்ண போகிற காய் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட், மாங்காய். எப்பயுமே சாம்பாருக்கு மாங்காய் ஆட் பண்ணும்போது அந்த புளிப்பு சுவையோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் கேரட் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணுறேன். கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா காய் வந்து அதிகமாக யாருமே சாப்பிட மாட்றாங்க. சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி சேர்க்கும்போது காய் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கேரட் மட்டும் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். மாங்காய்லாம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பீன்ஸோட ரேட்லாம் எங்கள் ஊரில் பயங்கர ரேட்டாக இருக்குங்க. பீன்ஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாங்காய், அடுத்து நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் மட்டும்தான் இப்போது ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்ற காயெல்லாம் ரொம்ப ரேட் அதிகம். பீன்ஸ்லாம் கிலோ 220 ருபீஸ்க்கு வந்து போயிருச்சு. என்னதான் காய் ரேட் அதிகமாக இருந்தாலும் நம்ம வாங்கி தானே சாப்பிட்டாகணும். கத்திரிக்காய் கட் பண்ணி முடித்த பின்னாடி மாங்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காய் பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்ன பீஸாக போடாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில பேர் பார்த்திங்கன்னா மாங்காய் கொட்டையெல்லாம் போடுவாங்க. மாங்காய் கொட்டையெல்லாம் வந்து சாம்பாருக்கு போட்டால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் போடலை, ஏன்னா காயே அதிகமாக இருக்கும். அதனால் ஸ்பேஸ் வந்து பத்தாது. அதனால் மாங்காய் கொட்டையெல்லாம் போடலை.
எந்தளவுக்கு காய் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி போடுறோமோ அந்தளவுக்கு சாம்பாரும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த காய்க்கு பார்த்திங்கன்னா வேறு தண்ணி வந்து மாற்றிக்கலாம். தண்ணி கூட உப்பு ஆட் பண்ணும்போது அந்த கத்திரிக்காயெலாம் கருக்காமல் இருக்கும். தண்ணி ஊற்றின பின்னாடி கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு வந்து குக் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம சாம்பாரை வந்து தாளித்து விட்டுக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன் தாளிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம குக்கரில் வந்து சின்ன வெங்காயம் போட்டு பருப்புலேயே வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதனால் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடயே வந்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து ஆனியன் குக் ஆகும்போது சால்ட்டு உடனே போட்டிங்கன்னா ஆனியன் சீக்கிரமாக குக் ஆயிரும். இது எல்லாத்துக்குமே தெரியும் தான். லைட்டாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து பருப்பு கூட வந்து மஞ்சள் நிறையவே போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் 2 டேபிள் ஸ்பூன். நெக்ஸ்ட்டு கறி லீஃப். இது ஓரளவுக்கு நல்லா குக் ஆகட்டும். வெஜிடபிள்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் காய் எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வடைச்சட்டியில் பார்த்திங்கன்னா காய் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாங்காவை இன்னும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருந்துருக்கலாம், பெருசாக போட்டுட்டேன். வேக வச்ச பருப்பு தண்ணியை வந்து ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பருப்பை நல்லா நான் கரண்டிலேயே மிக்ஸ் பண்ணிட்டேன். பருப்பு கட்டையில் வந்து மிக்ஸ் பண்ணலை, கரண்டிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2 கொதி வந்தோடனே பருப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதித்து வந்துருச்சுன்னா சுவையான சாம்பார் ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த சாம்பாரில் வந்து இன்றைக்கி நான் புளி ஆட் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் அதிக அளவில் சேர்த்துருக்கறனால அதுவே பயங்கரமாக புளிப்பாக இருக்கும். சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம்.